Kandasashti விரதத்தோட இன்றைக்கு மூன்றாவது நாள். காலையிலேயே வந்து ஃபோர் ஓ கிளாக்கே டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு பெரிய அதிசயம் ஒன்று நடந்ததுங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு தான். முருகரே நடத்தின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. காலையிலேயே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். நானும் தலை குளிச்சுட்டேன். சர்க்குணம் கோலம் முந்தா நாள் போட்டு தான் க்ளீன் பண்ணிட்டு புதுசாக சர்க்குணம் கோலம் போட்டாச்சு. மூன்று அகல் விளக்குகள் பசு நெய் ஊற்றி நம்ம இன்றைக்கி விளக்கம் ஏற்றிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி நம்மள சா சுவாமிக்கு வந்து சந்தன அபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். பிரசாதமாக வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பசும்பால் வைத்து இன்றைக்கி சாமியும் கும்பிட்டேன். வெற்றிலை தீபமும் ஒரு ஒரு நாளும் போட்டுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி குழந்தைக்காக ஒரு வேல் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க ஃபோட்டோ ஷூட்டுக்காக. அந்த வேல் வந்து சாமிக்கு சாமி மாடம் இருக்குல்ல, அதுக்கு மேலே இருந்தது. அது அப்படி தவறி கீழே விழுந்து முருகர் பக்கத்தில் வந்து விழுந்துருச்சு. அதை பார்த்தோன்னே என் கண்ணே கலங்கிருச்சு. இன்றைக்கி ரொம்ப பெரிய அதிசயமாக இதாங்க நடந்துச்சு.